அதான் இந்த ரோஜா பயிரிடுதல் வந்துட்டு நீங்கள் வந்து ஆசிஷியல் தக்காளி மாதிரி வந்து ஓட்டிட்டு அந்த தக்காளி விற்கிற மாதிரி இது நிலத்தை உழுதுட்டு காவா பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெட்டு போட்டு அதில் வந்து பைப் லைன் கொடுத்துட்டு இந்த வாட்டர் ட்ரிப்ளிகேஷன் கொடுத்துட்டு செடி வச்சிடுறீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆமாம் சார்.
அது வச்சதுக்கப்புறம் என்னென்ன பண்ணுவீங்க?
சார் அதை வச்சுட்டு அப்புறமா எருவு போட்டுட்டு அப்புறமா அது எப்படி இப்போ சேம்டி எப்படி பண்ணுறேனோ அந்த மாதிரி தான் பண்ணுறேன்.
ஆ ஆ ஆ
இது என்னென்னா இது செடி வந்தால் இது 2 நாளுக்கு பூவாக இருக்கணும் சார். பூ வச்சுட்டு மார்க்கெட் போகணும் சார்.
ஆஹா. இந்த செடி நட்டு எத்தனை நாள் ஆகுது?
இது செடி மட்டும் ஒரு மாதம் இதாச்சு சார்.
ஒரு மாதம் ஆயிடுச்சா?
ஆமாம் சார்.
ஆ, ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போ பூ வந்துருச்சு எல்லாமே.
ஆமாம், பூ வந்துருச்சு பாருங்க சார்.
செடி நட்டு எத்தனை நாளில் பூ வரும்?
இது செடி நட்டு அப்போ செடி பூ அப்படியே இருக்கும் சார் செடியில் ஃபஸ்ட் ஸ்டார்ட்.
ஓ, செடியிலே ஆரம்பத்திலே இருக்கும். ஹைப்ரிட் இது?
அப்போ தான். ஹைப்ரிட் இல்லை சார், நாட்டி தான்.
ஆ, நாட்டு தான்.
நாட்டி தான் இது. நாங்கள் உற்பத்தி பண்ணது இது.
ஓ, நீங்கள் உற்பத்தி பண்ணுது. ஓ, நாட்டு செடி தான் நீங்கள் உற்பத்தி பண்ணுது.
ஆமாம் சார். ஆமாம், வேறு கிட்ட வாங்கிட்டு வந்து கன்று நாங்களே சொந்தமாக போட்டு கிராப்.
ஆ, கிராப் பண்ணி நீங்கள் ஒட்டு போட்டு நீங்கள் போட்டிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஆஹா, அதனால் ஆரம்பத்துலேயே உங்களுக்கு பூ வச்சிரும்.
ஆரம்பத்தில் பூ வச்சு.
இப்போவே இப்போ சாகுபடி பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
ஆமாம் சார். ஒரு மாதத்துல பூ வந்துடும் சார். மேலே சின்ன கவரில் வச்சு பூ வரும் சார்.
ஆ
அந்த பூவை எடுத்துகிட்டு வந்து கீழே டெலிவரி பண்ணிடுறோம் சார்.
ஆ, சரி சரி சரி. இப்போ ஓகே, நீங்கள் இந்த ரோஜா செடி வந்து வச்சுட்டு இப்போ பூ சாகுபடி பண்ண ஆரம்பிச்சிருங்க.
ஆமாம் சார்.
இது சாகுபடி பண்ணதுக்கப்புறம் எங்கே எப்படி எடுத்துன்னு போவீங்க? எங்கே கொண்டு போய் சேர்ப்பீங்க? யார் எடுப்பீங்க? இங்கே வந்து எடுத்துப்பாங்களா?
சார் இங்கே இது இல்லை சார், டெம்போ வருது சார். இங்கேருந்து போட்டால் சென்னை போயிடுது சார். சென்னையில், ஆமாம், சென்னை மார்க்கெட்டில் போயிடுது சார்.
சென்னைக்கு போயிடுது.
அங்கே டைரெக்டு டெலிவரி பண்ணிக்கிறோம், கான்ட்ராக்ட் பண்ணிக்கிறோம் சார்.
ஓஹோ, அங்கே அதான் இங்கே வண்டி இங்கே வந்துருமா?
ஆமாம் சார். வண்டி வந்துடும் சார்.
ஓ, நீங்கள் பேக் பண்ணி உங்களோட லேபிள்லாம் நம்பர் எழுதி அனுப்பிச்சிருவீங்க.
நம்பரை வச்சு கிரேட்டில் தண்ணி ஊற்றிட்டு பார்சல் பண்ணிடுவோம் சார்.
பேமெண்ட்டெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்களா?
பேமெண்ட்டெல்லாம் ஃபோனில் அனுப்பிச்சி விட்டுறோம் சார்.
அமுச்சு விட்டுறாங்க.
ஆமாம்
எப்படி டெய்லியுமா இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டியே வாரத்துக்கு
சார். நீங்கள் எப்படின்னா ஒரு வாரத்துக்கு அப்புறம் ஒரு 15 நாளைக்கு இப்படி டிஃப்ரெண்ட்டாக வந்துடும் சார்.
வந்துடும்?
அமௌண்ட் பயம் இல்லை சார்.
அமௌண்ட் பயம் இல்லை, அதெல்லாம் கரெக்டாக வந்துடும்.
ஆமாம் சார், அதெல்லாம் கரெக்டாக வந்துடும் சார்.
சரி, இப்போ இது வந்து எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் இந்த ரோஜா வந்து அறுவடை பண்ணிக்கிட்டே ரோஜா பூ எடுத்துகிட்டே இருப்பீங்க?
சார் இது வந்து எப்படி மினிமம் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் மினிமம் அறுவடை பண்ணலாம்.
5 வருஷம் வரைக்கும் வருமா?
ஆமாம் சார்.
அறுவடை பண்ணலாம். 5 வருஷம் வரைக்கும் வந்து அதில் சாகுபடி எடுத்துக்கலாம் நம்ம.
எடுத்துக்கலாம் சார்.
இப்போ இந்த அதான் இது ரோஜா செடியில் வந்து இவ்வளோ நீங்கள் 5 வருஷம் நீண்ட கால பயிர்னு மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம் சார்.
நீண்ட கால பயிர் தான். அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து லாபம் வந்து எப்படி உங்களுக்கு இருக்கா அதில் பூவில்?
சார் இதில் லாபம் இருக்குது சார். அது வந்து எப்படின்னா இதில் லாபம் இருக்குது, இன்வெஸ்ட் கம்மி.
இன்வெஸ்ட் கம்மி,
இது இன்வெஸ்ட் கம்மி, லாபம் அதிகம் சார்.
லாபம் அதிகம்.
ஆமாம் சார்.
ஆனால் இதில் என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது இதில் வளர்க்குறதுல?
சார் இது கஷ்டமான கூலியாள் கூப்பிட்டு வந்து பூ பறிக்கணும்.
ஆ
அப்புறமா மிச்சம் எல்லாம் வேலைங்க நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ம்
இந்த களை மருந்து அடிச்சு விட்டுருவோம். இல்லைன்னா காலங்க வச்சு க்ளீனாக க்ளீன் பண்ணியிருப்போம். அந்த பக்கம்லாம் க்ளீன் பண்ணியிருப்போம் பாருங்க சார்.
ஆ ஆ ஆ ஆ சரி, இப்போ வந்து பூ பறிக்கிறதுல வந்து தான் ரொம்ப சேலஞ்சுன்றீங்க.
ஆமாம் சார்.
இப்போ தான் மிஷின் வந்துருச்சு, அதுக்கு அதெல்லாம் யூஸ் பயன்படுத்த முடியாதுங்க.
சார் இந்த மிஷின் இப்போ அதெல்லாம் இன்னும் பார்க்கல சார்.
இன்னும் பார்க்கல, இன்னும் இந்த ஏரியாக்கெலாம் வரல இன்னும்.
இந்த மிஷின் இந்த பூ பறிக்கிறதுக்கெல்லாம் வரல சார்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
இந்த பூ பறிக்கிறதுக்கு மட்டும் மிஷின் வரல, களைங்களை அடிக்கிறதுக்கெல்லாம் மிஷின் வந்துருக்கு.
மிஷின் வந்து அதை வச்சு தான் பண்ணுறீங்க எல்லாத்தையும்.
ஆமாம் சார்.
Okay okay.
இல்லை நான் தோட்ரு லோட்டரில் வச்சிடல சார், அசால்ட்டாக வச்சிடலாம்.
ம் ம். சரி.
அவ்வளோ கேப் வச்சு நான் பண்ணியிருக்கேன் சார்.
ஆ, இப்போ கேப் அதிகமாக விடணுமா இதுக்கு?
ஆமாம் சார், கேப் ஓட்டுறதுக்கு இல்லை சார், அந்த செடி வளரும்.
ஓட்டுறதுக்கு? ஆ. ஓ, செடி வளரும்போது ஃப்ரீயாக இருக்கணும்.
ஆமாம், ஃப்ரீயாக இருக்கும் சார்.
நம்ம பூ பறிக்கிறதுக்கு மற்ற விஷயத்துக்கெலாம் கேப் வேணும்.
ஆமாம் சார், கேப் வேணும் சார், ஃப்ரீயாக இருக்கும் சார். அப்புறம் கவர் பிச்சு போட்டு லோட்ரு விட்டுட்டு நடுவில் நீ எதனா வேறு வெரைட்டி வச்சுக்கலாம் சார்.
ஆ
இந்த பீன்ஸு, இந்த பூ அந்த மாதிரி வச்சுக்கலாம் சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
நான் 3 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு தான் முடிகிறது, அது பண்ணிக்கலாம் சார்.
எதனா பண்ணிக்கலாம். ஆ. ஸோ இந்த ரோஜா சாகுபடி வந்து இப்போ நீங்கள் இங்கெல்லாம் எப்படி கூலி ஆட்கள்லாம் எவ்வளோ உங்களுக்கு செலவாகுது இங்கே?
சார் இங்கே எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு 350 ஏதோ வாங்குறாங்க சார்.
350 வாங்குறாங்க.
350 வாங்குறாங்க ஒரு ஆளுக்கு.
ரோஜா பறிக்கிறதுக்கு, செடி வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே.
ஆமாம் சார். காலைல வந்தால் ஒரு 60 100 வாங்குறாங்க காலைல.
ஆ ஆ.
காலைல 6 மணி டு 8 மணி வரைக்கும் சார்.
ஆஹா.
அப்புறமா சாயந்தரம் ஈவினிங் மத்தியானம் மேலே வந்தால் 200 வாங்குறாங்க.
ம்
10 மணிக்கு வராங்க, நான் 5 மணிக்கு போகிறாங்க, 350 வாங்குறாங்க சார்.
ம். ஸோ இந்த இப்போ அது போக வந்துட்டு இந்த ரோஜா வந்து நீங்கள் விற்பனை செய்யும்போது உங்களுக்கு எந்த மாதிரி லாபம் கிடைக்கும்? ஒரு கிலோ எவ்வளோ போகுது இப்போ அது?
இது ஒரு கிலோ 200 அந்த மாதிரி போவாங்க.
அந்த மாதிரி போகுது இப்போது.
அப்புறம் டவுனாலும் ஆகும், இல்லை அதிகமாக ஆனாலும் ஆகும் சார்.
அதிகமானாலும் வாய்ப்பு இருக்குது. ஆ.
இந்த பண்டிகை சீசன்லலாம் அதிகமாக ரேட் போகும் சார். இது எல்லா கலருக்கும் போடலாம் சார்.
ஓகே ஓகே.
இந்த வெரைட்டி சக்கதாக லுக் வரும் சார்.
ஆஹா.
இந்த ஆரம்லாம் கட்டுறாங்க சார், அதில் இது மிக்சிங் போட்டால் சக்கத்தை லுக்காக வரும்.
ஓஹோ. ஆ, அதெல்லாம். ஆ. சரி, இப்போ ரோஜா பயிரிடுறது வந்து யார் உங்களுக்கு சொன்னால், இல்லை நீங்களே வந்து யோசிச்சு பண்ணீங்களா? உங்களுக்கு பிடிச்சி பண்ணுறீங்களா?
சார் முன்னாடி இந்த ஃபீல்டில் தான் இருந்தோம் நாங்கள்.
ஓ, இந்த ஃபீல்டில் இருந்தீங்க.
ஆமாம் சார். இந்த ஒட்டு கண்ணை வச்சு சேல் பண்ணிட்டு இருந்தோம்.
அதனால். ஆஹா.
இப்போ தான் வச்சு டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ, நீங்கள் டெஸ்ட் பண்ணுறீங்க. ஓகே Okay okay.
ஆமாம் சார்.
ஆ.
முன்னாடி இந்த ஃபீல்டில் இருந்தோம், அதில் கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு, அதுக்கு இந்த ஃபீல்டுக்கு வந்துருக்கோம்.
ஆஹா. அதனால் நீங்களே செடி வச்சு நீங்களே பயிரிட்டு நீங்களே அதில் பூ எடுக்கலான்னு பிளான் பண்ணிட்டீங்க.
ஆ ஆமாம் சார். ஆமாம் சார், பிளான் பண்ணிட்டோம்.
Okay okay. சரி, இப்போ இந்த மாதிரி நிறைய ஆர்வத்தோட இந்த ரோஜா வந்து ஆர்வத்தோடு நீங்கள் பண்ணுறீங்க.
ஆமாம் சார்.
இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்களா இந்த ஏரியாவில்?
ஆ பண்ணுறாங்க சார். ஒரு 5-6 பேர், ஒரு 5-6 பேர் பண்ணுறாங்க சார்.
நிறைய பண்ணுறாங்க. பண்ணுறாங்க. ஆ.
இந்த ஏரியாவில் நான் தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 10 பேர் மேலே பண்ணுறாங்க சார்.
ம். ஸோ ரோஜா வந்து பயிரிடுதல் வந்து ரோஜா வந்து
ஆமாம் சார். ஆனால் இந்த வெரைட்டி இந்த ஏரியாவில் ஒன்று தான் நடக்குது சார். இந்த மிச்சம் வேறு வேறு வெரைட்டி இந்த ஏரியாவுக்கு மெராபால் தான் நல்லா வரும் சார்.
ம். மெரபாலா?
ஆமாம் சார்.
ஆ.
அது அரிக்கி என் பிராண்டுன்ட்டு இறக்கியிருக்கோம் புதுசாக.
இது அரிக்கையா?
ஆமாம் சார்.
இதுக்கு பேர் வந்து அரிக்கை.
அரிக்கி சார், அரிக்கி கிளாஸு.
இதில் என்ன, அதுக்கு எதுக்கு என்ன வித்தியாசம்?
அதுக்கு இதுக்குன்னா அந்த வெயிலெல்லாம் வரும், மேட்லெல்லாம் போடலாம், அதெல்லாம் ஒன்றும் தொந்தரவு இல்லை, க்ளீனாக வரும் பூவுங்க.
ம்.
இதில் வந்து இப்போ புதுசாக பிராண்ட் இறக்கியிருக்கோம். இது எப்படி வரும்னு தெரில, இப்போ வச்சுருக்கோம்.
ஓ, நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு தான் டெஸ்ட் பண்ணுறீங்க.
ஆ செக் பண்ணி டெஸ்ட் பண்ணுறோம்.
தண்ணி வந்து பொதுவாக தண்ணி டெய்லியும் விடணுமா இல்லை?
தண்ணி டெய்லி வேணும் சார்.
டெய்லியும் அதான் ட்ரிப்ளிகேஷன் போட்டிருக்கீங்க, அது பாட்டு போயிட்டே இருக்கும்.
ஆமாம் சார். இங்கே மேலே இது இருக்கும் பாருங்க சார்.
ஆ ஆ.
இந்த ஈரோ பதம் பார்த்து வைக்கணும் சார்.
ஓகே ஓகே. ஈரப்பதம் பார்த்துட்டு நீங்கள் அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடணும்.
ஆமாம் சார்.
ஆ ஆ.
ஆமாம் சார். இல்லை காஞ்சி போயிடும் சார் மண், தண்ணி இல்லைன்னா.
ஆஹா. ஆ
அப்புறம் காஞ்சி போனால் தண்ணி வரும் சார். ஆனால் இப்போ தண்ணி விட்டுருக்கு பாருங்க சார்.
ஆ. சரி சரி, சரி.
ஈரப்பதம் இருக்குது சார்.
சரி, ஓகே. இப்போ நீண்ட கால பயிர் வந்து ரோஜாவா வந்து நீங்க செலக்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
இது வந்து பயிரிட்டா ஒரு நல்ல விஷயம். இது கண்டிப்பா லாபம் தரும் பயிரா இருக்கும்னு சொல்றீங்க.
ஆமாம் சார்.
நல்ல விஷயம். அதே போல வந்துட்டு இதே மாரி எல்லாரும் பண்ணாவும் நல்லாயிருக்கும் அப்படின்னு நெனைக்கிறேன்.
ஆமாம் சார்.
அண்ட் வந்து இப்போ நீங்க ஒரு இளம் விவசாயியா இருந்துக்கிட்டு, மத்த பசங்கள மாரி இல்லாம நீங்க அப்பா கூட விவசாயம் பண்றீங்க.
ம் சார்.
நல்லா விவசாயத்த பத்தி இவ்ளோ பேசுறீங்க. எப்படி அது மேல இவ்ளோ ஆர்வம் வந்தது உங்களுக்கு?
சார் அப்போ வந்து விவசாயம் தான் சார்.
சின்ன வயசுலேருந்தே விவசாயம் தானா?
ஆமாம் சார், எங்கள் அப்பாவுக்கு உதவியா இருக்கலான்ட்டு அப்போ வந்து பிளான் பண்ணிட்டுருக்கேன் சார்.
ஓஹோ!
அங்கே படித்தா சேல்ரி, இந்த ரூம் வாடகையெல்லாம் அதுக்கே சார் போச்சு சார். இந்த விவசாயம் பண்ணால் வீட்டில் ஜாலியாக இருக்கலாம்.
ஜாலியா இருக்கலாம். நிலத்த பார்த்துக்கலாம்.
ஆமாம், நான் ஆமாம், இயற்கையாக வாழலாம்.
இயற்கையோட வாழலாம். இயற்கையோட வாழலாம்.
இந்த ஒட்டு காடுங்கெல்லாம் நான் ஒசூர்லேருந்து வந்தவன் தான்.
ஆ.
இந்த ஒட்டுங்க அங்கே சிட்டியில் போர் அடிக்குது.
ஆ, வெறும் பொல்யூஷனு, சத்தம், போர் அடிக்குது.
ஆமாம், அந்த டிஸ்டர்பெண்ட் ஆகுது. இங்கே எதுவும் இல்லை, ஃப்ரீயாக ஃப்ரெஷ்ஷாக காற்று வருது, ஏசி மாதிரி ஃப்ரீயாக இருக்குது, ஜாலியாக இருக்க.
ஆ. கண்டிப்பா. ஸோ விவசாயமும் பண்ணிக்கலாம், வந்து ஜாலியாவும் இருக்கலாம். நல்ல காத்து, பொல்யூஷன் எல்லாமே.
ஆமாம் சார்.
நீங்க ஒரு இளம் தலைமுறை இப்படி வந்து பேசும்போது ரொம்ப பெருமையா இருக்குங்க. அது வந்து பாராட்டக்கூடிய விஷயம். இது எல்லாருமே கண்டிப்பா பாராட்டுவாங்க. அப்புறம் வந்து இந்த இந்த விவசாயத்த நீங்க தொடர்ந்து பண்ணுவீங்களா? இல்ல விட்டுட்டு போயிடுவீங்களா?
சார் தொடர்ந்து பண்ணுறோம் சார்.
பண்ணுவீங்க.
இல்லை சார், தொடர்ந்து பண்ணுறோம் சார்.
கண்டிப்பா. Okay, okay. சரி, உங்கள மாரி இளம் விவசாயிகளுக்கு, இளம் தலைமுறைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார் நான் இன்னும் 10 ஏக்கர் பண்ணுறேன் சார். இந்த எல்லோரும் இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் சார்.
ஆ.
இன்வெஸ்ட் எல்லாம் அங்கேருந்து இங்கே இன்வெஸ்ட் அதிகமாக வரும் சார்.
ம்.
வந்தால் லாட்ரி, வரலன்னா போயிடும் சார்.
ம்ஹ்ம்.
இந்த மாதிரி தான் சார்.
ஸோ நெறைய பேர் இளைஞர்கள் இன்வெஸ்ட் பண்ணணும், நெறைய பண்ணணும்னு சொல்றீங்க.
ம் சார். ஆமாம் சார்.
ஓகே. அவங்களுக்கும் உங்கள மாரி விவசாயத்து மேல ஆர்வம் இருக்கணுன்றீங்க.
ஆமாம் sir.
Very good, very good. நல்ல விஷயங்க.
சார் இது வந்து எப்படி தெரியுமா சார், இன்வெஸ்ட்டில் வந்தால் லாபம் வரணும் சார், வரலன்னா லாஸ் ஆகிடும் சார்.
ம். ம். அது எல்லாத்தையும் ஏத்துக்கக்கூடிய மனநிலையில இருக்கணும்.
ஆமாம் சார்.
சரி, சரி. நல்லதுங்க. இப்ப 2050ல எப்படி வந்து 2050ல எப்படி இருக்கும் வந்து உங்களுக்கு விவசாயம்?
2050இல் யாரும் பண்ண மாட்டேன்றாங்க நினைக்கிறேன் சார்.
ஆ.
எல்லாம் விட்டுட்டு இப்போது எல்லாம் ஜென்ரலான கம்பெனிங்க அந்த மாதிரி போயிடுறாங்க. 18,000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு போகிறாங்க. அவங்க எல்லாம் இப்படியே போயிட்டால் அந்த விவசாயம் அழியிறது தான் கேரண்டி சார்.
உங்களுக்கு என்ன வயசாகுது இப்போ?
இப்போ எனக்கு 20 ஆகுது சார்.
20 ஆகுது. படிப்பு ஒரு முக்கியமான விஷயம்.
ஆமாம் சார், முக்கியம் சார்.
ஸோ இளைஞர்கள் படிக்கணும், கூடவே வந்து விவசாயத்தையும் நேசிக்கணும் இல்லையா?
ஆமாம் சார்.
ஸோ அது வந்து அப்படி பண்ணும்போது எதிர்காலம் நல்லாயிருக்கும். அதேபோல் இந்தியாவோட உயிர் நாடி விவசாயமாக கண்டிப்பாக சொல்கிறாங்க. அது வந்து முதுகெலும்பாவும் சொல்கிறாங்க. ஒரு காலத்துக்கு அது மட்டும்தான், விவசாயம் மட்டுமே வந்து இந்தியாவோட ஒரே ஒரே கொள்கையும் கோட்பாடுமும் ஒரு வளர்ச்சியாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த காலம் சீக்கிரமாக நடக்கும்.
ஆமாம் சார்.
ஸோ அதேபோல் இளம் விவசாயி நீங்கள் தொடர்ந்து விவசாயம் பண்ணணும்.
ஆமாம் சார்.
உங்களை கண்டிப்பாக எல்லாரும் பாராட்டுவாங்க. நன்றி, வணக்கம். இது வரைக்கும் உங்களோட தகவல் அழகாக பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம் சார்.
Thank you, thank you, thank you.
Okay sir.
Okay, நன்றி.
நன்றி சார்.